இன்றைக்கி நம்ம வீடியோவில் சப்பாத்திக்கு ஒரு ஹெல்த்தியான டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வெங்காயம் தக்காளி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். கேப்சிகம் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட கேப்சிகம் இல்லைன்னா நீங்கள் க்ரீன் சில்லி கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் கேப்சிகம் இருந்ததுன்னா கேப்சிகமே யூஸ் பண்ணுங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பீன்ஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி இருந்தால் பச்சை பட்டாணி கூட ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வேக வச்சுருக்கேன். ஃபுல்லாக வேக வச்சிட வேணாம், குழஞ்சிருச்சுன்னா அவ்வளோவா டேஸ்ட்டாக இருக்காது. எண்ணெய் சட்டி நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எண்ணெய் போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பீன்ஸ், கேப்சிகம் மூணுத்தையும் நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு வ வதக்கி விட்டுடலாம். வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும், முன்னாடியே போட்டுற வேணாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்து வரணும். தக்காளி வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து தக்காளி வேக வைக்கும் போதே உப்பு போட்டுருங்க. தக்காளி வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்து வரும். தக்காளி வெந்ததுக்கப்புறம் அதில் ஒரு pinch turmeric powder, chilli powder add பண்ணிக்கோங்க. கரம் மசாலா கூட ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க கரம் மசாலா. இதெல்லாமே இந்த மசாலாஸ் எல்லாமே இந்த வெஜிடபிள்ஸோட நல்லா வதங்கி வரணும். அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருங்க. ராஸ்மல் இருந்ததுன்னா அந்தளவுக்கு குழம்பு அந்த கிரேவி வந்து டேஸ்டியாக இருக்காது. ஸோ ராஸ்மல் போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் வச்சிடலாம், ஒரு டூ மினிட்ஸுக்கு. இதில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா உருளைக்கிழங்கு, அதை அப்படியே போட்டுடலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணிட வேணாம், ரொம்ப குழஞ்சி கரைஞ்சி போயிடும். இப்போ நமக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். மசாலா உருளைக்கிழங்கோட சாறுற வரைக்கும் நான் லிட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். அதுக்கிடையில் சப்பாத்திக்கு ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துடலாம். சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ஊற வச்சுட்டு வந்துடலாம். இப்போ உருளைக்கிழங்கு கூட மசாலா நல்லா டீப்பாக பிளெண்ட் ஆகிடுச்சு. ஸோ உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு லிட்டை போட்டு மூடி நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ பார்த்தா உருளைக்கிழங்கு பாதி கரைஞ்சும் பாதி கரையாமல் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி மூடி இறக்கி வச்சிடலாம். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் நல்லா உருளைக்கிழங்கு கடிக்கிற மாதிரியும் இருக்கும், குழஞ்சும் இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இப்போ சப்பாத்தி உருட்டி சப்பாத்தி போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். என்னோடய சப்பாத்தி கொஞ்சம் ஷேப்லெஸ்ஸாக தான் இருக்கும். ஷேப் எனக்கு ஷேப்பாக பண்ண தெரியாது, வித்தியாசம் வித்தியாசமாக பண்ணுவேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா நீட்டாக பண்ணுங்கள். வயிற்றுக்குள்ளே போகிறது தானே, டேஸ்ட்டு மட்டும் இருந்தால் போதும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரியான ஹெல்தி இன்ஃபர்மேஷன்ஸ்க்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.